கேரலைன் ஹெர்சலுடைய மிக முக்கியமான வானியல் பங்களிப்புகளும் சாதனைகளும் என்னென்னன்றதை பார்க்கலாம். கேரலைன் ஹெர்சல் ஜெர்மனியை சேர்ந்த ஒரு பெண் வானியலாளர். இவங்க 1750 மார்ச் 16 அன்னைக்கு ஜெர்மனியோடைய லோவர் சாக்சோனியில் இருக்கிற ஹானோவரில் பிறந்தாங்க. இவங்களுடைய full name Caroline Lucretia Herschel. இவங்களுக்கு 10 வயசு இருக்கும்போது 1760ஆம் ஆண்டு டைஃபஸ்ன்ற கொடிய நோயினால இவங்க பாதிக்கப்பட்டாங்க. இதனால இவங்களுடைய வளர்ச்சி தடைப்பட்டது. மேலும் இவங்களுடைய இடது கண் பார்வையையும் இவங்க முழுமையா இழந்தாங்க. இதுக்கப்புறமா இவங்களுடைய 17 வயசுல 1767ஆம் ஆண்டு இவங்களுடைய அப்பாவையும் இவங்க இழந்தாங்க. பின்னர் கேரலைன் ஹெர்சலுடைய எல்டர் பிரதரான, அதாவது மூத்த சகோதரரான வில்லியம் ஹெர்சல்ன்ற வானியலாளர் இங்கிலாந்துக்கு வந்து அவர் கூட தங்கிற சொல்லி கேரலைன் ஹெர்சலை அழைச்சாங்க. எதனாலன்னா அப்போ இங்கிலாந்துடைய சமர்செட்டில் இருக்கிற பேத்தில் தான் வில்லியம் ஹெர்சல் வாழ்ந்து வந்தாங்க. இதனால அவருடைய வீட்டில் அங்கே வந்து தங்கிற சொல்லி கேரலைன் ஹெர்சலை அவர் அழைச்சாங்க. ஆரம்பத்தில் கேரலைன் ஹெர்சல் அங்கே போகலை. இருந்தாலும் 1772ஆம் ஆண்டு இவங்களுடைய 22 வயசுல கேரலைன் ஹெர்சல் ஜெர்மனியோடைய லோவர் சாக்சோனியில் இருக்கிற ஹானோவர்ல இருந்து இங்கிலாந்துடைய சமர்செட்டில் இருக்கிற பேத்துக்கு கிளம்பி போனாங்க. அங்கே போய் வில்லியம் ஹெர்சலுடைய வீட்டிலேயே தங்கி அவருக்கு உதவியாக இருக்க தொடங்கியிருந்தாங்க. வில்லியம் ஹெர்சல், கேரலைன் ஹெர்சல் இவங்கெல்லாம் வந்து மியூசிக்கில் ஆர்வம் கொண்டவங்களா இருந்தாங்க. இதனால கம்போசர், சிங்கர் இதுவாலாம் இவங்க வந்து இருந்தாங்க. இருந்தபோதும் வில்லியம் ஹெர்சலுக்கு அந்த காலகட்டத்தில் அஸ்ட்ரானமி, வானியல்ல அதிக ஆர்வம் ஏற்பட்டிருந்தது. இதனால அவர் தினம்தோறும் நிறைய வகையான டெலஸ்கோப்ஸ், அதாவது தொலைநோக்கிகளை அவரே உருவாக்கி மேம்படுத்தவும் செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாமல் தொலைநோக்கிகளில் பயன்படுத்தக்கூடிய லென்சஸ், மிரர்ஸ் அதெல்லாமே கூட அவரே கிரைண்ட் பண்ணி பாலிஷும் பண்ணாங்க. ஸோ அந்த எல்லா விஷயத்தையுமே வில்லியம் ஹெர்சல் அவருடைய சகோதரிக்கு கேரலைன் ஹெர்சலுக்கு கற்பித்து வந்தாங்க. கேரலைன் ஹெர்சலும் கொஞ்சம் கொஞ்சமாக வில்லியம் ஹெர்சல் மூலமாக எப்படி டெலஸ்கோப்ஸை மேம்படுத்துறது, அதே மாதிரி லென்ஸ், அதே மாதிரி அந்த மிரர், அதெல்லாத்தையும் எப்படி பாலிஷ் பண்ணுறது, இந்த எல்லா விஷயங்களையுமே கேரலைன் ஹெர்சல் வந்து கற்றுக்கிட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இதே காலகட்டத்தில் வில்லியம் ஹெர்சல் வந்து நிறைய நெபுலாக்களையும் ஸ்டார் கிளஸ்டர்ஸ், அதாவது நட்சத்திர கூட்டங்களையும் இவர் வந்து கேட்லாகாக பண்ண தொடங்கியிருந்தாங்க. நெபுலா அப்படின்னா நிறைய தூசி, அதே மாதிரி துகள்கள், அதுக்கப்புறமா இந்த வாயுக்கள், அதே மாதிரி சின்ன சில நட்சத்திரங்கள், இதெல்லாம் கலந்து தூசி படலமாக தெரியக்கூடியது தான் நெபுலா அப்படின்றது. அதே சமயம் ஸ்டார் கிளஸ்டர்ஸ் அப்படின்னா நட்சத்திர கூட்டங்கள். ஸோ இவைகளெல்லாம் வந்து தனித்தனியாக அவர் வந்து கேட்லாகாக பண்ணி தொகுத்து எழுதி வந்தாங்க. அது எல்லாத்தையுமே பண்ணுறதுக்கு கேரலைன் ஹெர்சல் வந்து உதவியாகவும் இருந்து வந்தாங்க. இப்படியே பல ஆண்டுகள் வந்து நகர ஆரம்பிச்சிருந்தது. வில்லியம் ஹெர்சலும் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு அஸ்ட்ரானமராகவும் மாற தொடங்கியிருந்தாங்க. இந்த நிலையில தான் 1781 மார்ச் 13 அன்னைக்கு வில்லியம் ஹெர்சல் வந்து கேரலைன் ஹெர்சலுடைய உதவியோட ஒரு முக்கியமான ஒரு ஆப்ஜெக்டை வந்து பார்த்தாங்க. அதை ஆரம்பத்தில் அவர் வந்து ஒரு வால் நட்சத்திரம் அப்படின்னு கருதினாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் அது வால் நட்சத்திரம் கிடையாது, அது ஒரு பிளானட், அதுவும் வந்து யுரேனஸ் அப்படின்ற பிளானட் அப்படின்றது அதுக்கப்புறம் தெரிய வந்தது. ஸோ யுரேனஸ் 1781ஆம் ஆண்டு வில்லியம் ஹெர்சல்னால கண்டறியப்பட்டது. அதுக்கு கேரலைன் ஹெர்சல் வந்து உதவியாக இருந்தாங்க. இதுக்கப்புறம் 1782 காலகட்டத்திலலாம் வில்லியம் ஹெர்சல் வந்து அப்போதைய கிங் ஜார்ஜ் the third, அதாவது மூன்றாம் ஜார்ஜ் மன்னருடைய ஆஃபீஸ் ஆஃப் கிங்ஸோட ஒரு அஸ்ட்ரானமராக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. ஸோ அவருக்கு அந்த ஜார்ஜ் மன்னருக்கு வந்து இவர் அஸ்ட்ரானமராக இருந்தாங்க. அப்போவும் அவருக்கு அசிஸ்டண்ட்டாக கேரலைன் ஹெர்சல் வந்து இருந்து வந்தாங்க. இந்த நிலையில தான் 1783ஆம் ஆண்டு வில்லியம் ஹெர்சல் வந்து ஒரு சின்ன நியூட்டேனியன் ரெஃப்ளெக்டர் டெலஸ்கோப்பை உருவாக்கி கேரலைன் ஹெர்சலுக்கு வழங்கினாங்க. அதை வழங்கின உடனே கேரலைன் ஹெர்சல் வந்து அதை எடுத்துக்கிட்டு அவங்களா தனியாக வந்து இண்டிபெண்ட்டாக வானத்தை அவதானிக்க தொடங்கியிருந்தாங்க. இந்த காலகட்டத்தில் தான் கேரலைன் ஹெர்சல் வந்து மிக முக்கியமான வானியல் பங்களிப்புகளையும் சாதனைகளையும் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. குறிப்பாக இந்த 1783ஆம் ஆண்டு இவங்க மட்டும் தனியாக 3 நெபுலாக்களை கண்டுபிடிச்சாங்க. அதில் மிக முக்கியமான நெபுலா அப்படின்றது M110 அப்படின்றது. இந்த M110 ஆனது NGC 205 அப்படின்னு அழைக்கப்படும். இது என்ன அப்படின்னா நம்மளுடைய இந்த பால்வெளி அண்டம் மில்கி வே கேலக்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆண்ட்ராமெடா கேலக்சி, அதை வந்து சுற்றி வரக்கூடிய ஒரு சேட்டலைட் கேலக்சி தான் இந்த M110 அப்படின்றது. அதை வந்து 1783ஆம் ஆண்டு இவங்க வந்து கேரலைன் ஹெர்சல் வந்து தனியாக கண்டறிஞ்சாங்க. சார்ல்ஸ் மெஸ்ஸியர் அப்படின்ற இன்னொரு ஒரு வானியலாளர், அவரும் வந்து இதை வந்து ஒரு பிரான்ஸை சேர்ந்த வானியலாளர், அவரும் இண்டிபெண்ட்டாக இதை வந்து கண்டறிஞ்சிருந்தாங்க. இதுக்கப்புறமா சில ஆண்டுகள் அப்படியே போனது. இவங்களும் நிறைய இது மாதிரியான நெபுலாக்களை கண்டறிஞ்சு வந்தாங்க. குறிப்பாக கேரலைன் ஹெர்சல் வந்து 14 நெபுலி அப்படின்னா இப்போ நெபுலா அப்படின்னா ஒன்று அப்படின்னு அர்த்தம், ஒன்றுக்கும் மேற்பட்டது வந்து நெபுலி அப்படின்னு அழைக்கப்படும். ஸோ இவங்க 14 நெபுலியை கண்டறிஞ்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் 1786ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 1 அன்னைக்கு முதல் முறை கேரலைன் ஹெர்சல் வந்து ஒரு வால் நட்சத்திரத்தையும் கண்டறிஞ்சாங்க. ஒரு பெண்ணா இருந்து வால் நட்சத்திரத்தை கண்டறிஞ்சது அப்படின்றது இதுதான் முதல் முறை. ஏற்கனவே 1700களினுடைய தொடக்கத்தில் மரியா மார்கரிதா கெர்க் அப்படின்ற ஒரு பெண் வானியலாளர், அவங்களும் வந்து ஜெர்மன் அஸ்ட்ரானமர் தான். அவங்க வந்து அவங்களுடைய ஹஸ்பண்டான கத்ஃப்ரீட் கெர்க் அவங்க கூட சேர்ந்து அந்த ஒரு வால் நட்சத்திரத்தை கண்டறிஞ்சிருந்தாங்க. ஆனால் இண்டிபெண்டாக ஒரு பெண் வானியலாளராக கேரலைன் ஹெர்சல் தான் முதல் முறை ஒரு காமெட் வால் நட்சத்திரத்தை கண்டறிஞ்சாங்க. அதுக்கப்புறமா 1786 ஆகஸ்ட் 1 இதை கண்டறிஞ்ச பிறகு அப்போதைய அஸ்ட்ரானமர் ராயலாக இருந்த நெவில் மெக்கல்லன் அப்படின்ற ஒரு அஸ்ட்ரானமர் அவர்கிட்ட இந்த ஒரு டிஸ்கவரியை பற்றி அவங்க தெரிவித்தாங்க. அப்போ அவர் இவங்களை பாராட்டவும் செஞ்சாங்க. அஸ்ட்ரானமர் ராயல்னா என்னன்னா கவர்மெண்டோட கவர்மெண்ட்டுக்கு வானியல் சார்ந்த ஆலோசனை கொடுக்கக்கூடிய பதவி. அந்த பதவியில் நெவில் மெக்கலன் அப்படின்றவர் இருந்தாங்க. ஸோ அவருக்கு இந்த மாதிரி ஒரு காமெட்டை கண்டறிஞ்சிருக்கேன் அப்படின்றத இவங்க தெரியப்படுத்தினாங்க. அதுக்கப்புறமா இங்கிலாந்துடைய லண்டனில் இருக்கிற ராயல் சொசைட்டி அதனுடைய ஜேர்னல்லையுமே வந்து இவங்க கேரலைன் ஹெர்சல் வந்து அந்த வால் நட்சத்திர கண்டுபிடிப்பு பற்றி தெரிவித்தாங்க. அதுக்கப்புறம் 1787 இந்த காலகட்டத்தில் தான் இன்னொரு ஒரு மிக முக்கியமான விஷயம் நடந்தது. அதாவது இந்த 1787ஆம் ஆண்டு இவங்களுடைய எல்டர் பிரதரான வில்லியம் ஹெர்சலுக்கு அசிஸ்டண்டாகவும் இருக்கிறனால இவங்களுக்கும் வந்து கவர்மெண்ட் சேலரி வழங்கப்பட்டது. கிங் ஜார்ஜ் the third மூலமாக ஆனுவலி 50 பவுண்ட்ஸ் வந்து கேரலைன் ஹெர்சலுக்கு 1787ஆம் ஆண்டு வழங்கப்பட ஆரம்பிக்குது. அதாவது வில்லியம் ஹெர்சல் வந்து ஏற்கனவே அந்த மன்னருக்கு ஒரு வானியலாளராக இருக்கிறாங்க. ஸோ அவருக்கு கீழே இவங்க உதவியாளராக இருக்கிறனால இவங்களுக்கும் சேலரி வழங்கப்பட்டது. ஒரு கவர்மெண்ட் பொசிஷனில் ஒரு பெண்ணுக்கு இங்கிலாந்தில் சேலரி வழங்கப்பட்டது அப்படின்னா அது இதுதான் முதல் முறை. ஸோ அந்த ஒரு அச்சீவ்மெண்ட் வந்து கேரலைன் ஹெர்சல் படைச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பெண் வானியலாளருக்கு இந்த மாதிரி சன்மானம் அந்த சேலரி வழங்கப்பட்டதும் இதுதான் முதல் முறை. So first female astronomer to receive salary from the government அப்படின்னா அவங்க கேரலைன் ஹெர்சல் தான். அதுக்கப்புறமா இதே காலகட்டத்தில் கேரலைன் ஹெர்சல் வந்து இன்னும் எக்கச்சக்கமான கண்டுபிடிப்புகளை செஞ்சாங்க. குறிப்பாக 1788 இந்த காலகட்டத்திலலாம் கேரலைன் ஹெர்சல் வந்து 1788 டிசம்பர் 21 அன்னைக்கு இன்னொரு ஒரு வால் நட்சத்திரத்தையும் கண்டறிஞ்சாங்க. இந்த வால் நட்சத்திரம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வால் நட்சத்திரம். ஏன்னா இப்போ வால் நட்சத்திரங்கள்லையே என்ன நிறைய வால் நட்சத்திரங்கள் இருக்குது. அதில் சில வால் நட்சத்திரங்கள் வந்து அப்படியே வரும், சூரியனை ஒரு முறை சுற்றிட்டு அடுத்து போயிடும், அடுத்து அது எப்போ வரும் அப்படின்னு தெரியாது, அதனுடைய பாதையே வேற மாதிரி இருக்கும். ஆனால் சில வால் நட்சத்திரங்கள் தான் சூரியனை சரியாக வந்து சுற்றுப்பாதையில் சுற்றி வரும். ஸோ ஒரு குறிப்பிட்ட ஆண்டுக்கு ஒரு முறை வந்து திரும்ப திரும்ப வரும். அது மாதிரி 1788 டிசம்பர் 21 கேரலைன் ஹெர்சல் பார்த்த ஒரு வால் நட்சத்திரம் வந்து அடுத்தடுத்து திரும்ப திரும்ப வந்து வரக்கூடிய ஒரு வால் நட்சத்திரமாக இருந்தது. ஸோ அதை கேரலைன் ஹெர்சல் வந்து கண்டறிஞ்சாங்க. இது எந்த அளவுக்கு முக்கியமானதுன்னா இந்த மாதிரி சூரியனை ஆர்பிட் பண்ணக்கூடிய வால் நட்சத்திரங்கள் அப்படின்னு இவங்க கண்டுபிடிக்கப்படுறதுக்கு முன்னாடி வெறும் 34 வால் நட்சத்திரங்கள் மட்டும்தான் கண்டறியப்பட்டிருந்தது. அதாவது எக்கச்சக்கமான காமெட்ஸை வந்து கண்டறிஞ்சிருந்தாங்க. ஆனால் வெறும் அதில் 34 காமெட்ஸ் மட்டும்தான் சூரியனை சுற்றுப்பாதையில் சுற்றி வரும் அப்படின்னு கண்டறிஞ்சிருந்தாங்க. அது மாதிரி 35வதாக கேரலைன் ஹெர்சல் கண்டறிஞ்ச அந்த ஒரு வால் நட்சத்திரம் இருந்தது. அதனாலேயே அது வந்து ஒரு பீரியாடிக் ஆர்பிட், அதாவது பீரியாடிக்கல் காமெட். பீரியாடிக்கல் காமெட் அப்படின்னா இந்த மாதிரி சுற்றுப்பாதையில் சுற்றி வரும், ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு முறை வரும் அப்படின்னா அந்த வால் நட்சத்திரங்கள் தான் பீரியாடிக் காமெட் அப்படின்னு அழைக்கப்படும். அது மாதிரி ஒரு பீரியாடிக் காமெட்டை கேரலைன் ஹெர்சல் வந்து கண்டறிஞ்சிருந்தாங்க. இதையும் வந்து நெவில் மெக்கல்லன் அப்படின்ற அஸ்ட்ரானமர் ராயலுக்கு தெரிவித்தாங்க. இதுக்கப்புறமா இதே காலகட்டத்தில் வில்லியம் ஹெர்சல் அப்படின்ற இவருடைய அண்ணனுக்கு திருமணமும் ஆச்சு. இதுக்கப்புறம் தான் இவங்களுக்கும் கேரலைன் ஹெர்சலுக்கும் இவங்களுடைய அண்ணனுடைய ஒய்ஃபுக்கும் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கேரலைன் ஹெர்சல் வந்து தொடர்ச்சியாக இவங்களுடைய அந்த மூத்த சகோதரருக்கு உதவியாக இருந்தாங்க. அதே சமயம் இன்னும் நிறைய சாதனைகளை தொடர்ச்சியாக படைச்சாங்க. குறிப்பாக 1790களில் இவங்க மேலும் 2 வால் நட்சத்திரங்கள் கண்டறிஞ்சாங்க. 1791க்கு பிறகு இன்னும் 2 வால் நட்சத்திரங்களை கண்டறிஞ்சாங்க. 1795ஆம் ஆண்டு ஆறாவதா இன்னொரு ஒரு வால் நட்சத்திரத்தையும் கண்டறிஞ்சு அதுக்கப்புறம் ஏழாவதா இன்னொரு ஒரு வால் நட்சத்திரத்தையும் கண்டறிஞ்சாங்க. இதே காலகட்டத்தில் இதே 1795ஆம் ஆண்டு காமெட் யங் அப்படின்ற ஒரு வால் நட்சத்திரம், இது வந்து 3.3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடியது. ஸோ அதை ரீடிஸ்கவர் பண்ணாங்க கேரலைன் ஹெர்சல். இது மட்டும் இல்லாமல் இதே காலகட்டத்தில் an account of a new comet அப்படின்னு ஒரு ஒர்க்கையும் இவங்க வந்து வெளியிட்டிருந்தாங்க. இதெல்லாத்தையும் கடந்து 1797 இந்த காலகட்டத்தில் கேரலைன் ஹெர்சல் வந்து 1797 ஆகஸ்ட் 6 அன்னைக்கு எட்டாவதா இன்னொரு ஒரு வால் நட்சத்திரத்தையும் கண்டறிஞ்சாங்க. ஸோ மொத்தமாக ஒரு பெண் வானியலாளராக இருந்து 1786லேருந்து 1797 இந்த இடைப்பட்ட காலகட்டத்துக்குள்ள 8 வால் நட்சத்திரங்களை கேரலைன் ஹெர்சல் கண்டறிஞ்சிருந்தாங்க. இதுக்கப்புறமா ஜான் பிளாம்ஸ்டீட் அப்படின்னு சொல்லி ஒரு வானியலாளர், அவரும் வந்து இங்கிலாந்தை சேர்ந்தவர். அவர் வந்து 1719 டிசம்பர் 30 அன்னைக்கு இறந்திருந்தாங்க. ஆனால் அவர் வாழும்போது அவர் தான் வந்து அஸ்ட்ரானமர் ராயலாக இருந்தாங்க. ஸோ அவர் வந்து கிட்டத்தட்ட 2000க்கும் மேற்பட்ட ஸ்டார்ஸ், அதாவது நட்சத்திரங்களை கேட்லாகாக தொகுத்து எழுதியிருந்தாங்க. இப்போ அதில் ஏதாவது தப்பு இருக்கா அப்படின்றதையும் அதை முழுமையாக கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்ற அந்த 2 பொறுப்புகளையும் கேரலைன் ஹெர்சல்ட்ட 1797 காலகட்டத்தில் கவர்மெண்ட் ஒப்படைச்சாங்க. இதுவே வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம், ஒரு பெண்ணை நம்பி இதை ஒப்படைச்சது. அதுக்கப்புறம் அவங்க கேரலைன் ஹெர்சல் அதை தொகுத்து 1798ஆம் ஆண்டு அதை வந்து catalogue of stars taken from Mister Flamsteed's observations அப்படின்ற டைட்டிலில் ஒரு ஒர்க்காகவே வெளியிட்டாங்க. அதில் கேரலைன் ஹெர்சல் வந்து ஏற்கனவே ஜான் பிளாம்ஸ்டீட்னால கண்டறியப்பட்டிருந்த சில நட்சத்திரங்களினுடைய நிலைகள் அதில் தவறு இருக்கிறத அவங்க வந்து திருத்தியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் கேரலைன் ஹெர்சல் வந்து எக்ஸ்ட்ராவாக 560க்கும் மேற்பட்ட ஸ்டார்ஸை வந்து புதுசாக வந்து கண்டறிஞ்சு அதனுடைய நிலைகள், அதனுடைய தோற்றம் அதெல்லாம் கண்டறிஞ்சு அதையும் வந்து எழுதியிருந்தாங்க. ஸோ இது இன்னொரு ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை. இதுக்கப்புறம் அப்படியே பல ஆண்டுகள் போனது. 1822 ஆகஸ்ட் 25 அன்னைக்கு வில்லியம் ஹெர்சல் அப்படின்ற இவங்களுடைய மூத்த சகோதரர் இறந்து போனாங்க. அவர் இறந்து போன பிறகு அவர்னால கேட்லாகா பண்ணப்பட்டிருந்த கிட்டத்தட்ட 2500க்கும் மேற்பட்ட செலஸ்டியல் ஆப்ஜெக்ட்ஸ், அதில் நெபுலா, ஸ்டார் கிளஸ்டர்ஸ்லாம் இருக்கும். ஸோ அதை எல்லாத்தையுமே வந்து இவங்க கேரலைன் ஹெர்சல் வந்து கேரி ஃபார்வர்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி அதை வந்து கம்பைல் பண்ணுறாங்க, தொகுக்கிறாங்க. மேலும் அதை வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணி அதை ஆர்கனைஸும் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் இவங்க வானியல் ஆற்றின இந்த பங்களிப்புக்காக 1828ஆம் ஆண்டு ராயல் அஸ்ட்ரானாமிக்கல் சொசைட்டி, இது இங்கிலாந்தில் இருக்கிற லண்டனில் இருக்கு, அவங்க தரப்பிலிருந்து இவங்களுக்கு கோல்டு மெடல் வழங்கப்பட்டது. இது மிகப்பெரிய சாதனை, ஒரு பெண் வானியலாளருக்கு கோல்டு மெடல் வழங்கப்பட்டது அப்படின்றது. ஏன்னா இந்த ராயல் அஸ்ட்ரானாமிக்கல் சொசைட்டி முதல் ஒரு பெண்ணுக்கு இந்த கோல்டு மெடல் வழங்கினது அது கேரலைன் ஹெர்சலுக்கு 1828ஆம் ஆண்டு. இதுக்கப்புறம் இந்த கோல்டு மெடல் பெற்ற இரண்டாவது பெண் வந்து, அதாவது ராயல் அஸ்ட்ரானாமிக்கல் சொசைட்டி வந்து ரெண்டாவதா இன்னொரு ஒரு பெண்ணுக்கு கோல்டு மெடல் கொடுத்தது எப்பன்னா 1996ஆம் ஆண்டு தான். 168 ஆண்டுகளுக்கு பிறகுதான். ஸோ அவ்வளோ அரிதான ஒரு தங்கப்பதக்கம் அதை இவங்களுக்கு கேரலைன் ஹெர்சலுக்கு அவங்க வழங்கி கௌரவிச்சாங்க. அதுக்கப்புறம் 1835ஆம் ஆண்டு அதே ராயல் அஸ்ட்ரானாமிக்கல் சொசைட்டி அதனுடைய ஆனரரி மெம்பராக கேரலைன் ஹெர்சலையும் மேரி சமர்சல் அப்படின்ற ஸ்காட்லாண்டை சேர்ந்த ஒரு பெண் விஞ்ஞானி, இவங்க ரெண்டு பேரையுமே வந்து சேர்த்தாங்க. ஸோ இந்த ரெண்டு பெண்களும் தான் ராயல் அஸ்ட்ரானாமிக்கல் சொசைட்டியோடைய ஆனரரி மெம்பர்ஸாக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் உறுப்பினர்கள். ஸோ அந்த கௌரவத்தையும் கேரலைன் ஹெர்சலும் மேரி சமர்வில்லும் பெற்றாங்க. இதுக்கப்புறம் 1838ஆம் ஆண்டு ராயல் ஐரிஸ் அகாடமியோடைய ஒரு மெம்பராகவும் இவங்க கேரலைன் ஹெர்சல் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அதுக்கப்புறம் 1846ஆம் ஆண்டு அப்போதைய கிங் ஆஃப் பிரஸ்யாவுடைய தரப்பிலிருந்து இவங்களுக்கு கோல்டு மெடல் ஃபார் சயின்ஸ், அதாவது அறிவியலுக்கான தங்கப்பதக்கமும் வழங்கப்பட்டது. ஸோ இதெல்லாம் தான் கேரலைன் ஹெர்சலுடைய மிக முக்கியமான வானியல் பங்களிப்புகளும் சாதனைகளும். இதெல்லாம் படைத்த பிறகு 1848 ஜனவரி 9 அன்னைக்கு இவங்களுடைய 97 வயசுல கேரலைன் ஹெர்சல் இறந்து போனாங்க. இப்போ இவங்க கண்டறிஞ்ச கேரலைன் ஹெர்சல் கண்டறிஞ்ச 1788 டிசம்பர் 21 அன்னைக்கு கண்டறிஞ்ச அந்த ஒரு பீரியாடிக் காமெட் அது வந்து 1939ஆம் ஆண்டு மீண்டும் வந்தது. அதை வந்து ராஜர் ரிகோலட் அப்படின்ற இன்னும் ஒரு பிரெஞ்சு அஸ்ட்ரானமர் வந்து மீண்டும் ரெண்டாவது முறை அதை வந்து அவர் பார்த்தாங்க. ஸோ இது வந்து 151 ஆண்டுக்கு பிறகு மீண்டும் வந்திருந்தது. ஸோ கேரலைன் ஹெர்சல் அதை ஃபஸ்ட்டு பார்த்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ராஜர் ரிகோலட் வந்து ரெண்டாவதாக பார்த்தாங்க. அதே மாதிரி இந்த ஒரு வால் நட்சத்திரம் தான் பீரியாடிக் காமெட்ஸில் 35வதாக கண்டுபிடிக்கப்பட்டிருந்த காமெட். இதனால இந்த ஒரு வால் நட்சத்திரத்துக்கு 35P, இந்த பி அப்படின்னா பீரியாடிக் காமெட்டோடைய ஷார்ட் ஃபார்ம், 35P Herschel Rigollet அப்படின்ற அந்த பெயரிடப்பட்டது. இதில் 35 அப்படின்னா 35வதாக கண்டறியப்பட்ட வால் நட்சத்திரம் இதுதான். அதாவது சூரியனை வலம் வருது அப்படின்னு கண்டறியப்பட்ட 35வது வால் நட்சத்திரம் இது. இன்றைய காலகட்டத்தில் 470க்கும் மேற்பட்ட வால் நட்சத்திரங்கள் சூரியனை சுற்றி வருது அப்படின்னு கண்டறியப்பட்டிருக்கு. இன்னும் கண்டறியப்பட்டுட்டு இருக்கு. அதில் 35வது இவங்க கண்டறிஞ்சாங்க. 35 அதுக்கு அர்த்தம். அதே மாதிரி பி அப்படின்னா பீரியாடிக் காமெட், ஹெர்சல் அப்படின்றது கேரலைன் ஹெர்சலுடைய பேரை குறிக்குது. ரிகோலட் அப்படின்றது இதை ரெண்டாவதாக கண்டறிஞ்ச ரோஜர் ரிகோலட் அவரை வந்து குறிக்குது. ஸோ இந்த 35P Herschel Rigolette அப்படின்ற இந்த ஒரு காமெட் வந்து மீண்டும் 2092ஆம் ஆண்டு வரும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த பல விஷயங்களை கேரலைன் ஹெர்சல் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இத்தனைக்கும் இவங்களுக்கு ஒரு பக்கம் பார்வை கிடையாது இடது கண்ணில். அதே மாதிரி இவங்களுடைய ஹைட்டு வந்து வெறும் 130 சென்டிமீட்டர் தான் இவங்க. ஸோ ரொம்ப இவங்க வாழ்நாளில் கேலி செய்யவும் பட்டிருக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் கடந்து பெண்கள் முன்னேற முடியாத, பெண்கள் அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட அந்த காலகட்டத்திலேயே இவ்வளோ சாதனைகளை கேரலைன் ஹெர்சல் பண்ணியிருக்கிறாங்க. இதனால தான் இதெல்லாம் இவங்க பண்ணதெல்லாம் ஆண்கள் பண்ணாலே மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்படும். அப்படி இருக்கும்போது ஒரு பெண்ணாக இருந்து கவர்மெண்ட் தரப்புல இருந்து முதல் பெண்ணாக சம்பளம் பெற்றது, அதுக்கப்புறம் வந்து வால் நட்சத்திரங்களை கண்டறிஞ்சது, அதே மாதிரி ஒரு அஸ்ட்ரானமர் ராயலுடைய மிஸ்டேக்ஸை வந்து சரி பண்ணி எக்ஸ்ட்ராவாக நிறைய நட்சத்திரங்களை தொகுத்தது அப்படின்னு பல விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் பிற்காலத்தில் வந்த வானியலாளர்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருந்தது இவங்களுடைய பங்களிப்புகள். அதே மாதிரி இவங்களுடைய சாதனைகள் எல்லாம் பிற்காலத்தில் வந்த பெண் வானியலாளர்களுக்கு ரொம்ப ஊக்கம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருந்தது. ஸோ இப்பேற்பட்ட கேரலைன் ஹெர்சல் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி இவங்களுடைய எல்டர் பிரதரான வில்லியம் ஹெர்சல் அவருடைய ஃபுல் லைஃப் ஹிஸ்ட்ரியை நான் ஏற்கனவே பேசியிருக்கேன் குரோனாலாஜிக்கல் ஆர்டரில். அதில் கேரலைன் ஹெர்சலோடைய இன்னும் சில பங்களிப்புகளும் இருக்கும், இவங்களுடைய வாழ்க்கையும் இருக்கும். அதை ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன், கட்டாயமாக பாருங்கள். Thank you.